சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் இருத்தெம்மை ஆட்கொண்ட அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து 81வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். பாசம் சடம் உயிரோ தானாக பற்றறியாது ஈசன் இரண்டும் இணைத்து ஆட்டி பூசல் என்றும் செய்பவனே தானே திரும்பி அருள் செய்யாமல் உய்பவர்கள் உண்டோ உரை. இன்றைய பாடல் இந்த வினை கோட்பாடு அப்படின்னு சொல்ற விஷயத்தை நமக்கு அழகாக எடுத்து சொல்லும் ஒரு பாடல். மாற்று சமயக்காரர்கள் இந்த செய்தியை நமக்கு நிறைய விதத்துல அவங்களும் சொல்லுவாங்க. அதையெல்லாம் சைவம் மறுக்கின்றது. அதை ஒரு மேலோட்டமா நாம பார்த்துக்குவோம். சிவஞான சித்தியார்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 பாடல்கள் இந்த வினை கொள்கையை பத்தி சொல்றதாகவே நமக்கு அமைத்து கொடுத்திருப்பார் நம்ம அருள்நந்தி சிவாச்சாரியார். இதுல என்ன குறிப்பு அப்படின்னா, வினை கொள்கையை இத்தனை அழகாகவும் ஆணித்தரமாகவும் புரிதலோடையும் எடுத்து சொன்ன ஒரே சமயம் சைவம் என்பதை நாம் பெருமிதத்தோடையே சொல்லிக்கொள்ளலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் அதில் ஆழங்கால் பட்டிருக்கின்றார்கள். அதில் அவங்களுடைய அந்த தாட் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவர்களுடைய சிந்தனை அதில் இருந்திருக்கின்றது அப்படிங்கிறதையும் யோசிச்சு, அதே நேரத்துல பெருமானுடைய கருணை அவர்களுக்கு இருந்ததனால் மிக அழகாக இதை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள் அப்படிங்கிறதையும் நாம பார்க்கிறோம். இப்போ சில சமயத்துல அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாசம் அப்படின்னு சொன்னா அது வினை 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 போய் உயிரை தானா பற்றி கொள்ளும். எது போல அப்படின்னா, ஒரு மேய்ச்சலுக்கு செல்லுகின்ற மாடுகள் இருக்கு. அது இரவு கொட்டகைக்கு திரும்பி வரும்போது இந்த கண்ணுக்குட்டி தன்னுடைய தாய் யார் என்பதை சரியாக தெரிந்து அந்த தாயிடம் செல்லுவது போல, அதற்காக ஒரு முதல்வன்லாம் வேண்டாம், சாமிலாம் தேவை கிடையாது, பாசம் தானாக பற்றி கொள்ளும் என்று சில சமயங்கள் இதை போதிக்கிறத பார்க்கிறோம். இதுல சைவ சித்தாந்தம் இதை எப்படி மறுக்குது அப்படின்னு பார்த்தா, பாசம் என்று சொல்லப்படுவது சடம், அதாவது அது அசித்து பொருள், தானாக அறிவில்லாத ஒரு பொருள். அது மட்டும் அல்லாமல் அது சடப்பொருளாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்க அது சென்று பற்றும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலையும் சரியில்லை. அதுக்கு ஒப்பீடா சொல்றது ஒரு கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி சித்து பொருள். ஆக அசித்தையும் சித்தையும் நாம ஒன்றாக பார்க்க கூடாது என்று நமக்கு சைவ சித்தாந்தம் அதை மறுத்து நிற்கின்றது. வேறு சில சமயங்கள் என்ன சொல்லும் அப்படின்னா, சடம் தான், அது அப்படிதான் இருக்கு, ஆனா உயிர்கள் சென்று அதை பற்றுகின்றது அப்படிங்கிற ஒரு குறிப்பை சொல்லுவாங்க. உயிர்கள் சென்று பற்றுகின்றது அப்படின்னா இன்னைக்குள்ள காலகட்டத்துல பிராக்டிக்கலாவே நாம யோசிப்போமே, நம்ம கிட்ட வந்து நம்ம முன்னாடி எல்லா வினைகள், நாம செய்த எல்லா வினைகளும் இருக்கு. நாம இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு பூமிக்கு வரணும், இந்த பிறப்பு எடுக்கணும். நம்ம கிட்ட அந்த ஆப்ஷனை வந்து சாமி கொடுத்திருந்தாருன்னு வைங்களேன், நாம யாராவது வந்து துன்பத்தை எடுத்திருப்போமா? எல்லாரும் அந்த அங்க இருக்கிற அந்த இன்பத்தை தான் எடுக்கணும்னு நினைப்போம். துன்பத்தை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விட்டுருப்போம். ஆக நாமா எடுத்தோம்னா அதுல ஒரு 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 சமம் இல்லாத ஒரு தன்மை வந்துவிடும். அதுக்காகத்தான் வேறு ஒருவன் வேண்டும். இதை சரியான ஒரு தராசு தட்டுல வச்சது போல சரியான இன்பத்தையும் துன்பத்தையும் நமக்கு நுகர்வதற்கு கொடுக்க வேண்டும். நமக்கு எந்த அளவுக்கு கொடுத்தா நம்மளால தாங்கிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு கொடுத்தால் நமக்கு அறிவு வளருமோ, ஒரு மருத்துவன் போல எந்த அளவுக்கு மருந்து கொடுத்தால் இந்த உடல் தாங்கும் என்பதை பார்த்து பார்த்து கொடுக்கும் மருந்தீச பெருமானாக பெருமான் என்ன செய்கின்றான், அந்த வினைகளை நம்மோடு கூட்டுகின்றான். இதுதான் சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற ஒரு கோட்பாடு. சரி, இப்ப இந்த ஒரு ஒரு ஓவர்வியூ வச்சு இந்த ஒரு கண்ணோட்டத்துல நாம இந்த பாடலை பார்க்கலாம். பாசம் சடம், உயிரோ தானாக பற்றறியாது. தானாக சென்று உயிரும் பற்றாது, அதே நேரத்துல பாசமும் தானாக வந்து நம்மை பற்றாது. எப்படி என்றால், நாம செய்த வினை நம்மை வந்து சேருவது பெருமான் கருணையால் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த சொல்லிட்டு ஈசன் இரண்டும் இணைத்து ஆட்டி பூசல் என்றும் செய்பவனே. பூசல் என்றால் கூட்டி வைப்பவன் என்று பொருள். எதை கூட்டி வைக்கின்றான், யார் கூட்டி வைக்கின்றான்னா ஈசன். எதை கூட்டி வைக்கின்றான் அப்படின்னா இந்த வினைகள், அதாவது இந்த பாசம் இந்த உயிருக்கு என்று கூட்டி வைப்பது யார் என்றால் நமக்கு சிவபெருமான். சரி, சிவபெருமான் கூட்டி வைக்கிறான் இல்லையா, அப்போ அவனே என்ன செய்ய வேண்டும், அருள் செலுத்தி இதில் இருந்து நம்மை மீட்டும் அவன்தான் அருள் செய்ய வேண்டும். தானே திரும்பி அருள் செய்யாமல் உய்பவர்கள் உண்டோ உரை என்று கேட்கின்றார். பெருமானே நமக்கு அருள் செய்யவில்லை என்றால் யோசிச்சு பாருங்க, நாம ஒண்ணுமே தெரியாம இந்த உலகத்துல இப்படியே கடந்துருவோம், மீண்டும் மீண்டும் வினைகள் செய்து கொண்டே இருந்துருவோம். ஆனா அங்க அருள் நோக்கம் என்பதை செலுத்தி, அருள் என்பதை நமக்கு காட்டி, திருவடி இன்பம் என்பதை நமக்கு காட்டி, எப்படி திருமுறைகள் மூலமா யோசிச்சு பாருங்க, நமக்கு திருமுறைகள் இல்லைன்னா இப்படி ஒரு இன்பம் இருப்பதே நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. நாம இன்னைக்கெல்லாம் வந்து சைவ சித்தாந்தம் படிக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை நம்ம திருமுறைகளை பாடணும்னு நினைக்கிறோம்னா அதுல கிடைக்கிற அந்த இன்பம், இந்த இன்பம் என்றுமே நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஆசை. ஆக யோசிச்சு பார்த்தோம்னா திருமுறைகள் என்ற அருள் நூல்களை நம்ம கையில கொடுத்து பெருமான் என்ன பண்றான், இந்த பாசத்திலிருந்து நீங்க வெளியில வர முடியும், வர வேண்டும் என்றால் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், திருமுறையை ஓதுங்கள் என்று நமக்கு அழகாக அற்புதமாக அருளி செய்கின்றான். இதை நம்ம நம்பி ஆரூரர் வந்து பதிவு பண்ணுவாரு. அவருடைய திருநாட்டியத்தான்குடி பதிகத்துல பாத்தீங்கன்னா, வைச்சே இடர்களை களைந்திட வல்ல மணியே மாணிக்க வண்ணா அப்படின்னு சொல்லுவாரு. என்ன பண்றான் பெருமான், அந்த வினைகளை நமக்கு ஊட்டுகின்றான். வைச்சே, வைச்சே அப்படின்னா வினைகளை ஊட்டுபவன் அவன்தான், இடர்களை களைகின்றான். ஏன் அப்படின்னா கருணை காரணமாக ஊற்றான். முதல்ல ஊட்டிட்டு அது நுகர ஆரம்பிக்கும் போது நம்ம கூடையே நின்று அந்த அனுபவத்தை கொடுத்து, அந்த அனுபவத்தின் காரணமாக அறிவை கொடுத்து, அறிவின் காரணமாக அருளை கொடுத்து, அந்த அருள் காரணமாக இடர்களை களைகின்றான். ஆக இந்த அனுபவம் ஒரு உயிருக்கு வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்காகத்தான் இத்தனையும் செய்கின்றான் பெருமான். இப்ப நாம ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன்பா இவ்வளவு ஏன் பெருமான் கஷ்டப்படணும், எல்லாரையும் கூப்பிட்டு உடனே உடனே நாம வந்து முக்தி வச்சுக்கோ இந்தா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அப்படி நமக்கு கொடுத்தா நாம அதனுடைய ருசியை அனுபவிப்போமா அப்படின்னா அனுபவிக்க மாட்டோம். ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல நாம கண்ணால பார்க்கக்கூடிய விஷயம், நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நாம ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுப்போம். ஒன்றும் கிடையாது, ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறோம், யமஹா பைக் வாங்கி கொடுக்குறோம். வாங்கி கொடுக்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு அதோடைய அருமை தெரியாது. எங்கேயாவது கீழே போட்டுட்டு வரும், இல்லைன்னா எங்கேயாவது போய் முட்டிக்கிட்டு நிற்கும். அதெல்லாம் வரும்போது கூட அந்த வருத்தம் தெரியாது. அந்த வருத்தம் தெரியாது, இவ்வளவு கஷ்டப்பட்டு இதை வாங்கியிருக்கிறோமே அப்படிங்கிற வருத்தம் தெரியாது. ஆனா அவர்கள் சம்பளத்துல மொத மொத வாங்குற ஒரு சின்ன சைக்கிளா இருந்தாலும் அதை தொடச்சு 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 வச்சுக்குவாங்க. ஏன் அப்படின்னா என்னுடையது என்று வரும்போது என்னுடைய அனுபவம், என்னுடைய வேலையில செய்தது, என்னுடைய உழைப்பு அப்படின்னு வரும்போது அந்த அக்கறை தனியாக இருக்கும். ஒன்றும் கிடையாது. காப்பி அடிச்சு பாஸ் பண்ண பசங்களுக்கும் படித்து பாஸ் பண்ண பசங்களுக்கும் உள்ள வேறுபாடு. காப்பி அடிச்சு பாஸ் பண்ணவங்களுக்கு என்னைக்கும் அந்த திருப்தி இருக்காது. என்னைக்குமே அந்த திருப்தியை படிச்சு பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற அந்த திருப்தி இருக்கு இல்லையா, அந்த ஒரு காப்பி அடிச்சு வந்த பசங்களை விட கம்மியாக மார்க் இருந்தாலும் அந்த ஒரு பெருமிதம் இருக்கும். காப்பி அடிச்சு 100 வாங்கினா கூட அந்த பெருமிதம் இருக்காது. ஏன்னா அதுல அவங்களுடைய உழைப்பு இல்லை. இது அப்படியே நாம வந்து அருளியலுக்கு பொருத்தி பார்ப்போமே. உழைப்பு இல்லாமல் பெருமான் நமக்கு வந்து முக்தியை கொடுத்துட்டாரு அப்படின்னா அதோடைய இன்பத்தை நாம ரசிக்க மாட்டோம். இன்பத்தை ரசிக்க வேண்டும் என்றால் நமது உழைப்பு இருக்க வேண்டும். உழைப்பினால் வரும்போதுதான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இதை வாங்கினேன் அப்படிங்கும்போது தான் அதை பொக்கிஷமா நாம பார்த்துக்குவோம். பொக்கிஷமா நாம பார்த்துக்கணும் அப்படின்னா அங்க உழைப்பு இருக்க வேண்டும். பெருமான் நம்மிடம் எதிர்பார்ப்பது அதுதான். என்ன உழைப்பு அப்படின்னா இந்த இடர்களை விட்டு நாம வெளியில வருவதற்கான உழைப்பு. அது என்ன உழைப்பு அப்படின்னா இரவு பகல் என்று பாராமல் காலையிலேயே எந்திரிச்சு பாராயணம் பண்ணி திருமுறைகளை படித்து ஐந்தெழுத்த கிடைச்ச நேரத்தெல்லாம் ஐந்தெழுத்து உச்சரித்து குருநாதர், அதாவது குரு இலிங்க சங்கமம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வழிபாட்டு நெறியில் நின்று பெருமானையே நினைத்து கொண்டு வேற எந்த சிற்றின்பத்திலும் மனம் போக விடாமல் அந்த மனத்தை இழுத்து வைத்து ஒரு உயிர் இத்தனை பிரயத்தனம் எடுத்தது என்றால் அந்த உயிருக்கு அந்த உழைப்புக்கு ஆன ஊதியத்தை கொடுத்தே தீர வேண்டும் சிவபெருமான். அந்த உழைப்புக்குடைய ஊதியம்தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடர்களை களைந்திட வல்ல மணியே என்று நமக்கு நம்பி சொல்லுவது போல இடர்களை களைந்து அருள் செய்கின்ற அந்த தன்மை என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆக சடம் தானே வந்து உயிரை பற்றாது, உயிர் சென்று சடத்தை பற்றாது. இதை கூட்டுவிப்பதற்கு ஒரு முதல்வன் வேண்டும். அந்த முதல்வனே இதில் இருந்து நம்மை பிரிப்பித்து பின்பு அருள் செய்ய வல்லவன் என்பதை. ஏன்னா எந்த சாவி வந்து பூட்டியதோ அதே சாவிதான் திறக்க வேண்டும். எந்த ஒரு முதல்வன் இதை சேர்த்தானோ அந்த முதல்வனால்தான் இதில் இருந்து நம்மை பிரிக்க முடியும் என்ற அற்புதமான ஒரு கருத்தை சொல்லி அருள் செய்கின்றார் நமக்கு குரு முதல்வர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.